செங்கோட்டையனை இயக்கும் சசிகலா edappadiக்கு நெருக்கடியா? அதிரும் அரசியல் களம். அதிமுகவிலிருந்து Sengottaiyan ஓரங்கட்டி வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு அதிமுகவில் எந்த முக்கியமான பொறுப்புகளும் வழங்கப்படவில்லை. எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய Sengottaiyan மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்து வந்தார். மேலும் அதிமுகவில் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய Sengottaiyan தான் ஓரங்கப்பட்டு விடுகிறோம் என்ற மனநிலையில் தான் இருந்து வந்தார். இதற்கு காரணம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற விவசாயிகள் கூட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் தவிர்க்கப்பட்டிருந்தது. இதனால் அந்த கூட்டத்தை விட்டு Sengottaiyan வெளியேறினார். அது முதல் edappadi பழனிசாமி Sengottaiyan இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் edappadi பழனிசாமிக்கு பிடிக்காத சில விஷயங்களை Sengottaiyan செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு சசிகலா அறிக்கை வெளியிட்டிருந்தார். இவர் அறிக்கை வெளியிடுவதற்கு முன்பு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan சசிகலாவை சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதைப்போல Sengottaiyan சசிகலாவை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சந்தித்து பேசி வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவருக்குமான நட்பு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிப்பதாலும் Sengottaiyan மீது edappadi பழனிசாமி பாராமுகம் காட்டி வந்ததாலும் இந்த சந்திப்பை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாளை மறுநாள் 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்து மனந்திறந்து பேச இருப்பதாக Sengottaiyan அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு தொடர்பாக சசிகலா, பன்னீர்செல்வம், ttv Dinakaran ஆகியோர் பிரிந்து கிடப்பதை ஒன்றிணைக்க வேண்டும் எனவும் ஒத்த கருத்துடையவர்கள் திரண்டு வர வேண்டும் என்றும் பேசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அறிவிப்புக்கு பின்னால் சசிகலா இருப்பதாகவும் சசிகலாவின் நடவடிக்கைகள் அவரின் ஆலோசனைகளின் அடிப்படையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan இந்த முடிவை எடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தான் சசிகலாவை சந்திக்கவில்லை எனவும் இது தவறான தகவல் எனவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.